சர்வ ஞானியும் சர்வ வியாபியும் சர்வ வல்லவருமான திரியேக தேவ நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துதல்கள்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே.
ஆமென். தேவனுடைய பரிசுத்த நாமத்தில் இஸ்ரவேல் தேசத்துக்காக நாம் ஜெபிக்க இந்த நாளிலே நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது, சகரியா எழுதின தீர்க்கதரிசன புத்தகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கிளை என்று ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ ஒரு புருஷன், அவருடைய நாமம் கிளை என்னப்படும், அவர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்தெழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார் என்று சகரியா 6வது அதிகாரம் 12வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விசேஷத்தை தேவன் தம்முடைய ராஜ்யத்தின் அமைப்புகளை அவர் எவ்வாறு தம்முடைய சிருஷ்டிகள் மத்தியிலே நியமிக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இந்த இடத்துல அவர் தீர்க்கதரிசியின் இடத்தில் சொல்லுகிறார், நீ இந்த இடத்துல போய் நீ வந்து பொன்னை வெள்ளியை வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வந்து ஒரு கிரீடம் செய். இந்த கிரீடம் வந்து யாருக்கு சூட்டப்பட வேண்டும் என்றால் ஒரு ராஜாவுக்கு அணிவிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த இடத்துல தீர்க்கதரிசியின் இடத்துல அவர் சொல்லுகிறது என்னவென்றால், நீ போய் யோசுவா என்ற ஒரு பிரதான ஆசாரியன் இருப்பார், அவருடைய தலையிலே கிரீடத்தை வை என்கிறார். ஒரு ராஜாவுடைய கிரீடத்தை ஒரு ஆசாரியனுடைய தலையில் வைக்க சொல்லுவது ஒரு அப்நார்மல் இன்ஸ்ட்ரக்ஷன். ஆனால் அந்த தீர்க்கதரிசிக்கு இப்படி ஒரு காரியத்தை தேவன் சொல்லுகிறார். இந்த காரியத்தை சொல்லிவிட்டு இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம் அங்கு வருகிறது, கிளை எண்ணப்பட்டவருடைய. அப்போ அந்த கிளையில ஒரு ரகசியம் இருக்கிறது. அடுத்ததாக இவர் என்ன சொல்லுகிறார், இந்த தீர்க்கதரிசியின் இடத்தில் இந்த கிளையானவர் என்ன செய்ய போகிறார் என்றால், தம்முடைய ஸ்தானத்திலிருந்து முளைத்தெழும்பி கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார்.
இந்த கிளை என்ற ஒரு கம்பேரிசன் வந்துட்டு அதுக்கப்புறம் இவர் சொல்றாரு, ஒரு ஆலயத்தை கட்டுவார். இந்த ஆலயத்தை கட்டுவார் என்று சொன்னதுக்கு பின்பதாக 13வது வசனம், அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார், அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார், தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார், இவ்விரண்டின் நடுவாக சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும்.
ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. இந்த இடத்துல பாருங்க, இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டு ஒரு முக்கியமான ஒரு தீர்க்க தரிசனம். இவர் ஆலயத்தை கட்டுவார். ஆலயத்தை கட்டிவிட்டு அந்த இடத்திலே சிங்காசனத்தை போடுவார், சிங்காசனத்திலே ஆளுகை செய்வார். அப்போ ஆளுகை யாருக்கு உரியது என்றால் ராஜாவுக்கு உரியது. ஆசாரியர் என்பவர் ஆலயத்திலே ஆசாரிய வேலையை செய்ய வேண்டும். ஆனால் இந்த வசனத்திலே இரண்டும் சொல்லப்படுகிறது. ஒன்று ஆசாரியர், இன்னொன்று ஒரு ராஜா. இவர் ஆலயத்திலே ஆசாரியராகவும் சிங்காசனத்திலே ராஜாவாகவும் அமர்கிறார். இப்போ இவ்விரண்டு மத்தியிலே சமாதானம் விளங்குகிறது, சமாதானம் வெளிப்படுகிறது.
ஆமென்.
இவ்விரண்டின் நடுவாக. அப்போ இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக இன்றைக்கு நீங்களும் நானும் இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
இதோ காலம் வரும், அப்பொழுது அவர் ராஜாவாக வெளிப்படுவார். பின்பதாக ஒரு காலம் வரும், அதிலே அவர் ஆசாரியராக வெளிப்படுகிறார். இவர் மகா பிரதான ஆசாரியர் என்று பட்டம் பெற்றவர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி.
ஆமென்.
அப்படி இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய ஒரு ஆளுகையையும் இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய ஆசாரியத்துவத்தையும் கூறிவிட்டு இந்த தீர்க்கதரிசியின் இடத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். அதாவது 15வது வசனத்திலே பாருங்கள், தூரத்தில் உள்ளவர்கள் வந்து கர்த்தருடைய ஆலயத்தை கூட இருந்து கட்டுவார்கள், அப்பொழுது சேனைகளின் கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று அறிந்து கொள்ளுவீர்கள்.
ஆமென்.
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடந்தீர்களானால் இது நிறைவேறும் என்று சொல் என்றார். இந்த 15வது வசனத்தில் இந்த 13வது வசனம் 12வது வசனம் தீர்க்க தரிசனம் நிறைவேறும். இது பரலோக ராஜ்யத்தின் அமைப்பு பூமியிலேயும் சிருஷ்டிகள் மத்தியிலேயும் நிலைவரப்பட வேண்டும். சமாதானம் இவர் நடுவாக விளங்கும். இது டிட்டர்மின்ட், சரிங்களா? ஆனால் 15வது வசனம் நிறைவேற வேண்டுமே ஆனால் தூரத்தில் உள்ளவர்கள் வந்து கூட இருந்து கட்ட வேண்டும்.
இந்த தீர்க்கதரிசனம் நிறைவேறுவதற்கு மிக முக்கியமான ஒரு குணாதிசயம், நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடந்தீர்களானால் இது நிறைவேறும். இதை சொல்லும் பொழுது இதை யாருக்கு சொல்லுகிறார் என்றால் இஸ்ரவேலர்களுக்கு சொல்லுகிறார். அப்போ மனிதர்களுடைய சமுதாயத்தின் மத்தியிலே, சிருஷ்டிகளின் மத்தியிலே தீர்க்கதரிசனம் நிறைவேற வேண்டுமே ஆனால் மனிதர்கள் மூலமாக அது நிறைவேற்றப்பட வேண்டிய தீர்க்க தரிசனமாக இருக்குமேயானால் அதற்கு அந்த மனிதனுடைய மனம் திரும்புதலும் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடத்தலும் மிகவும் முக்கியம்.
ஆமென்.
ஆகையினாலே இந்த இஸ்ரவேலர்கள் மத்தியிலே இது மிக முக்கியமான ஒரு தீர்க்க தரிசனம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலர்கள் மத்தியிலே வந்து அமர்ந்திருந்து எருசலேமிலே வந்து தம்முடைய ஆட்சியை ஆரம்பிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி எருசலேமிலே ஆட்சியை ஆரம்பிக்கும் பொழுது அவர் ஆலயத்தை கட்டுவார் என்றும் சிங்காசனத்தை அமைப்பார் என்றும் எழுதப்பட்டபடினாலே அந்த இடத்திலே அங்கிருந்து சமாதானம் விளங்கும் என்பதும் நிறைவேற வேண்டிய ஒரு தீர்க்கதரிசனம் நிறைவேறும். இப்படி நிறைவேறக்கூடிய ஒரு நிலையிலே இஸ்ரவேலர்களுடைய பங்கு என்ன? தூரத்தில் உள்ளவர்களை வரவழைத்து அந்த கூட இருந்து ஆலயம் கட்டுமான பணி நடக்க வேண்டும். அதற்கு அவர்களுடைய நடவடிக்கை மிகவும் முக்கியம். அப்ப இது எப்பொழுது நடந்தது? இயேசு கிறிஸ்துனுடைய முதல் வருகையில அவர் கிளை எண்ணப்பட்ட முளைத்தெழும்பி அவர் சமாதானத்தை வெளிப்படுத்துவதற்கு வந்தார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த சமாதானத்துல ஒரு பகுதி வெளியே வந்து இன்னொரு பகுதி அவர் ஆசாரியராக இருக்கிறார். அதுவும் மறைவுல தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதுவும் பகிரங்கமாக வரும். அதற்கு அந்த ஆலயம் கட்டுமான பணியிலே இப்பொழுது பரிசுத்தாவியானவர் நம்மோடு கூட இசைந்து கூட்டி இணைத்து கொண்டிருக்கிறார். இது பகிரங்கமாக நிறைவேற வேண்டுமே என்றால் இஸ்ரவேலர்கள் மிகவும் முக்கியமான ஒரு பங்கில இருக்கிறார்கள். தேவனுடைய சத்தத்தை அவர்கள் கேட்கக்கூடியவர்களாய் இருந்தால்தான் தூரத்தில் உள்ள நாமெல்லாம் போய் இந்த கட்டுமான பணியிலே பங்கு அடைய முடியும். ஆகையினாலே இஸ்ரவேலர்களுக்காக நாம் ஜெபிப்போம். இந்த நேரத்திலே அவர்கள் கர்த்தரின் சத்தத்தை கேட்டு நடந்தே ஆக வேண்டும். அதற்கு தேவனுடைய அனுக்கிரகத்தின்படி, அவருடைய கிருபையின் வரங்களின்படி, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி, பரிசுத்த ஆவியானவருடைய சம்பூர்ண வழி நடத்துதலுக்கு அவர்கள் கீழ்ப்படியத்தக்கதாக நாம் ஜெபிப்போம்.
கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரே ஒருவரே கர்த்தர், பூமியின் மீதெங்கும் ராஜாவாயிருப்பார். அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார், அவருடைய நாமம் ஒன்றாயிருக்கும். ஷமா இஸ்ராயேல், அடோனாய் எலோஹேனு, அடோனாய் ஏகாத், ஷெமோ ஏகாத்,
துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணும் எங்கள் பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த அருமையான நாளுக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே தெய்வம் எங்களுக்கு தந்த அளவில்லாத அற்புதமான வழிநடத்துதலுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறோம். ஜீவனையும் சுகத்தையும் பலத்தையும் தெய்வீக ஆரோக்கியத்தையும் நீர் எங்களுக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அமர்ந்திருந்து சத்திய வார்த்தைகளை எங்களுக்குள்ளாகவும் எங்களுக்கு வெளியாகவும் கொண்டு வரத்தக்கதாக ஒரு நல்ல வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்து அதிலே எங்களை பலப்படுத்தி கொண்டு வருகிறீர். உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாக எங்களை மாற்றிக்கொண்டு வருகிறீரா, அதற்காய் ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் உம்முடைய நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொடுத்து அந்த நித்திய உடன்படிக்கையினுடைய சுதந்திரவாளிகளாக இந்த நாட்களிலேயும் அந்த யூத ஜனங்களை அற்புதமாக நீர் தூக்கி நிறுத்தி நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அந்த தேசத்தினுடைய பொருளாதாரத்திலேயும் அங்கே வாழக்கூடியதான மக்களுடைய கலாச்சாரத்திலேயும் அவர்கள் எடுத்துக்கொள்கின்றதான ஒவ்வொரு முயற்சியிலேயும் எதுவாக இருந்தாலும், விஞ்ஞானமானாலும் பொருளாதாரமானாலும் புவியியல் ஆனாலும் பூகோளமானாலும் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே, அவர்களை கல்விமானின் இருதயத்தை கொடுத்து அவர்களை தூக்கி நிறுத்தி உலகத்தினுடைய பார்வையெல்லாம் அவர்கள் மீது விழத்தக்கதாக, அந்த பார்வையானது அவர்களுடைய தெய்வமாக இருக்கின்றதான உம்மீது விழத்தக்கதாக நீர் அற்புதமாக ஜனங்களை நடத்தி கொண்டு வருகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. அந்த ஆதியிலே ஏற்படுத்தப்பட்டதான அந்த நித்திய உடன்படிக்கையினுடைய சுதந்திரத்தை இந்த நாளிலே அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் வரப்போகின்றதான காலங்களில இப்பொழுது நாங்கள் கேட்ட அந்த திவ்ய வசனத்தின் அடிப்படையில 1000 வருட அரசாட்சிக்குள்ளாக பிரவேசிக்கின்றதான பொழுது நீரே அந்த ஆலயத்தை கட்டுகின்றவராக இருக்கிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அந்த ஆலயம் நீங்களாகவே இருக்கப் போகிறீர்கள் என்பது மாபெரும் சத்தியமாக இருக்கின்றபடியினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அந்த ராஜ்யத்தை கட்ட, அந்த ஆலயத்தை கட்ட தூர தேசத்திலிருந்து எங்களையும் நீர் தெரிந்து கொண்டு இந்த நாளிலே எங்களை கர்த்தாவே நீர் உம்முடைய ஆலயமாக தெரிந்து அதிலே வாசம் செய்து நீர் ஆலயமாக இருக்கும்பொழுது அந்த ஆலயத்தோடு கூட நாங்களும் வந்து இணைந்து கொள்ளத்தக்கதாக கட்டத்தக்கதாக கிருபை பாராட்டுகின்றீரே, அதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்டதான உன்னதமான ஒரு தீர்க்க தரிசனத்தை இந்த நாளிலே எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்து அநேக தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி முடிந்து இருக்கின்றதான இந்த சூழ்நிலையில கடைசி காலத்தினுடைய தீர்க்க தரிசனங்கள் மிக விரைவாக நிறைவேறப் போகின்றதான இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்டதான ஒரு அருமையான தீர்க்க தரிசனத்தை சகரியா மூலமாக எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி கொடுத்து அதன் நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஜெபிக்க, அந்த ஜனங்கள் உம்முடைய பங்காக காணப்படத்தக்கதாக நீர் எடுத்து அவர்களை நடத்தப் போகிறீர். அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆயத்தப்படுத்தி கொண்டு வருகிறீர். உம்முடைய ஆலயத்திற்காக ஒருவேளை கட்டிடமாக கட்டப்போகின்றதான அந்த ஆலயத்திற்கு அவர்கள் பணிமுட்டுகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தாலும், எல்லா விதமான காரியங்களையும் அதிலே நடந்து கொண்டிருந்தாலும், அதற்கு உரியதான ஆசாரியர்கள் எல்லாம் சரியான நேரத்தில், சரியான இடத்துல, சரியான உடையில ஆயத்தமாக காணப்படுகின்றதான இந்த காலகட்டத்தில் மகா பெரிதான பிரதான ஆசாரியர் ஒருவர் வரப்போகிறார். அவருக்கு ஊழியம் செய்யத்தக்கதாக இவர்களை இந்த நாளிலே நடத்தி கொண்டு வருகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். அந்த ஆளுகையையும் அதே நேரத்தில் இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தையை நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது அந்த ஆசாரியத்துவத்தையும் நாங்கள் இரண்டையும் ஒன்றாக இணைத்து இந்த நாளில தியானிக்கும்படிக்காக கிருபை பாராட்டி இருக்கிறீர். லேவியர்களை ஆசாரியர்களாக நீர் நடத்தி கொண்டு வந்தீர். அதே நேரத்தில் அடுத்த ஒரு பகுதிக்குள்ளாக நாங்கள் வரும்பொழுது ஆளுகை செய்யக்கூடியதான கோத்திரத்தை தனிமைப்படுத்தினீர். ஆனால் நீர் வரும்பொழுது அந்த மகத்தான காரியமானது ரெண்டையும் ஒன்றாக இணைத்து நீர் ஒருவரே அதை செய்ய போகிறீரே, அதை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அதற்கு எத்தனை காரியங்கள் நீர் ஆயத்தப்படுத்தி, எத்தனை மக்கள்களை நீர் ஒழுங்குபடுத்தி அந்த அரசாட்சிக்கு, அந்த ஆலயத்திற்கு உரியதான தன்மைகளுக்கு நீர் அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம். ஒரு ஆசாரியத்துவமாக இருக்கிறவர்கள் ஆளுகை செய்ய முடியாது, ஆண்டு கொண்டு இருக்கிறவர்கள் ஆசாரியத்துவத்தையும் செய்ய முடியாது என்பதை பழைய ஏற்பாட்டின் காலத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் புதிய ஏற்பாட்டின் காலத்திலோ அப்படிப்பட்டதான தன்மையை மாற்றி ஆளக்கூடியவர்களாக, ஆசாரியத்துவத்தை செய்யக்கூடியவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்தை நிறுவக்கூடியதான அதிகாரத்தை எங்களுடைய கரங்களிலே நீர் கொடுத்து அந்த புதிய ஏற்பாட்டினுடைய மேன்மையை நித்திய ஏற்பாட்டுக்குள்ளாக எங்களை கொண்டு வந்து நிறுத்துகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவைகளை எல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கும்போது எவ்வளவு அற்புதமாக நீர் காரியத்தை வாய்க்க செய்து கொண்டு வருகிறீர். ஆதிக்காலம் முதற்கொண்டு அதை திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டு வருகிறீரே, அதற்காக ஸ்தோத்திரம். அதற்கு ஒரு கூட்ட ஜனத்தை, ஒரு சந்ததிகளை நீர் தெரிந்து கொண்டு அந்த இனத்தாரை இம்மட்டுமாக தொடர்ச்சியாக அந்த ஆதி காலத்தில் தீர்மானிக்கப்பட்ட அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் திட்டங்களை வகுத்து நல்ல ஆலோசனைகளை கொடுத்து அவர்களை இம்மட்டுமாக நடத்தி கொண்டு வருகிறீர், இனிமேலும் நடத்தப் போகிறீர் என்பதை நினைத்து அந்த ஜனங்களுக்காக மகிழ்ச்சியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆமாண்டவரே, நீர் செய்த நன்மைகள், செய்ய போகின்றதான நன்மைகள், செய்து கொண்டு இருக்கின்றதான இந்த நன்மைகள் எல்லாவற்றையும் அவர்கள் ருசித்து பார்க்கத்தக்கதாக கிருபை பாராட்டுவீராக.
பலதரப்பட்ட சூழ்நிலைகளிலே இப்பொழுது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒரு பெரிய கூட்டமானது உம்முடைய வருகைக்காக காத்து கொண்டு இருக்கிறதே, அந்த மகா பிரதான ஆசாரியத்துவத்திற்காக காத்து கொண்டிருக்கிறதே. எங்கள் மேய்ப்பர் வரப்போகிறார், எங்கள் மீட்பர் வரப்போகின்றார், எங்கள் ராஜாதி ராஜா வரப்போகின்றார் என்று நினைத்து உமக்காக காத்து கொண்டிருக்கிறார்களே, அந்த ஆளுகைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கின்றோம். எல்லாம் உம்முடைய கரங்களிலே இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து, இந்த உலகத்திற்குரியதான சம்பவங்கள் எப்படி நடந்து கொண்டிருந்தாலும் உம்முடைய வருகை தாமதமாகுகின்றதான நேரத்தில் இன்னும் ஏராளமான ஜனங்கள் உம்மண்டையில் வந்து சேரத்தக்கதாக நீர் அவர்களை வழிநடத்தும்படிக்காக வேண்டுதல் செய்கின்றோம். தொடர்ந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய மேன்மையான மகத்துவமான அற்புதமான காரியங்களுக்குள்ளாக அவர்களை நீர் கொண்டு வந்து சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள்ளாக நீர் நடத்தும்படிக்காக ஜெபிக்கிறோம். சத்தியத்தை அறிவிக்கும் பொழுது சத்தியம் அவர்களை விடுதலை ஆக்கும் என்று சொல்லப்பட்ட பிரகாரமாக சத்திய தேவனாகிய நீர் அவர்களை சத்தியத்திற்குள்ளாக நடத்தி விடுதலை அடையும்படிக்காக உம்மிடத்திலே நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். உம்முடைய நாமத்திற்கே துதி கன மகிமை யாவையும் ஏறெடுக்கிறோம். எங்கள் மீட்பரும் எங்கள் இரட்சகரும் வரப்போகின்ற ராஜாதி ராஜாவும் ஆகிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட ஒத்தாசையோடு கூட இந்த ஜெபத்தை பிதாவுக்கு மகிமையாக ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவன் தந்த நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
கேள் இஸ்ரவேலே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்.
ஸ்தோத்திரம். அல்லேலூயா.
நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. ஆமென்.
ஆமென்.